ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா. சேர்மாதேவியிலிருந்து குற்றால ரோட்டில் போகும்போது புதுக்குடி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் தென்னந்தோப்பு இருக்குது. நல்ல ஒரு அழகான தோப்பு. ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு மின்சார வேலியும் அதை அடுத்து முள்வேலியுமாக டபுள் வேலி போட்டிருக்காங்க. மொத்தம் 55 ஏக்கர் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து தென்னை, நெல்லி, நாவல் மரம், கொய்யா அதிகமாக வச்சுருக்காங்க, எலுமிச்சை இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு தென்னை தான் அதிகமாக இருக்குது. தென்னை வந்து சுமார் ஒரு 2000 தென்னை உள்ள இருக்குது. உள்பக்கமும் நல்லா வேலி அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோ இந்த மழையில் எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை, மழைக்கு முன்பாக எடுக்கப்பட்ட வீடியோ. ஸோ உங்களுக்கு அந்த மழைக்கு முன்பாக கோடை காலத்தில் இந்த கிணறுகளை பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தது அந்த கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க உள்ளுங்க. இந்த சொட்டு நீருக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய அந்த மெத்தட் கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டு முழுவதும் சொட்டு நீர், உள்ள குளம் இருக்குது, 3-4 கிணறு இருக்குது, போர்கள் இருக்குது, நல்லா அமைச்சிருக்காங்க. அதாவது நல்ல பண்ணை நல்லா பாதுகாத்திருக்காங்க. பட் சமீப காலமாக இவங்க கூட இதனுடைய பராமரிப்பு குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் கிடையாது, செம்மண் நிலம் தான். ஆனால் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு புல் பச்சை பச்சைன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறதாக இருந்தால் இது முன்பாக எடுத்தது. ஒரு சென்ட் 30,000 ரூபாய் கேட்காங்க. ஒரு சென்ட் 30,000 ரூபாய் கேட்காங்க. இன்றைக்கி தென்னைகள்லாம் விலை உங்களுக்கு நல்லா ஏற்றமாயிட்டு. இந்த மாதிரிப்பட்ட இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த யூரியா அந்த மாதிரிப்பட்ட ரசாயன உரங்கள் வந்து இவங்க யூஸ் பண்ணலை. இதனுடைய வளர்ச்சி இவ்வளவு டல்லாக காரணம் இவங்க ஆர்கானிக் முறையிலேயே போயிட்டு இருந்தாங்க. இந்த ஆர்கானிக் முறையில் என்னென்னா நல்லா பராமரிச்சுட்டு வந்தவங்க அதை திடீர்னு விட்டாங்க பராமரிப்பு. அதனால எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. வாங்குறவங்களுக்கு நல்ல லக்கு. பாருங்கள், கடுமையான கோடை காலத்தில் எடுத்த தண்ணீர் தான் இது. பன்னீர் போல இருக்குது தெளிந்த நீராக. கடுமையான கோடை காலத்தில் கிணறே வந்து மூணு கிணறு நான் நேரில் பார்த்தது. இது போக இந்த டிராக்டரு, இந்த மீதி உள்ள அந்த புல்லு கட் பண்ணக்கூடிய மிஷின், வேறு என்னென்ன உள்ள மிஷின் இருக்குதோ எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் எடுத்துடலாம். லேண்டு முழுவதும் கம்ப்ளீட்டாக அந்த லைட்டிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாம் அங்கங்கே என்னாச்சுன்னா அவங்கள கூப்பிடும்படியாக ஸ்பீக்கர் வைத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்படியாக சில சிஸ்டங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. எல்லாமே இப்போ எதுவுமே பராமரிப்பு இல்லை. அதனால் அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து மைக்கு எங்கே அது எங்கன்னு கேட்க முடியாது. பராமரிப்பு தற்காலிகமாக இல்லை.
அதனால தான் அவங்க அது இப்படி இருக்குது. ஆனால் இதை வாங்குறவங்களுக்கு புதுசாக எதுவும் வந்து நீங்கள் வைத்து தயார் பண்ண வேண்டாம், எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. ஓனர்ஸ் இருக்கக்கூடிய ரூமு சிம்பிளாக தான் இருக்கும். லேபர்ஸ் இருக்கக்கூடிய ரூமு, ஸ்டோர் ரூமு. ஒரு ரூமு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து விவசாய சாதனங்கள் தான் உள்ளே இருக்குங்க. கம்ப்ளீட் விவசாய சாதனங்கள் தான் உள்ளே இருக்குது. எல்லாமே நம்ம வாங்குறவங்க எடுத்துடலாம். பண்ணை வைக்கும்படியாக, மாட்டு பண்ணை வைக்கும்படியாக கட்டிடங்கள், வேறையும் வந்து பல ஃபவுண்டேஷன் ஃபார்முக்காக உருவாக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணியாச்சுன்னா நல்லபடியாக இது பண்ணலாம். இன்றைக்குள்ள விலைக்கு இது நியாயமான விலை. பஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ரோட்டிலேருந்து ஒரு 500 மீட்டர் இருக்கும் பஸ் ரோட்டிலேருந்து. மாநில நெடுஞ்சாலை, அதாவது குற்றாலம் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தாச்சுன்னா 2 கிலோமீட்டரில் உள்ளே வந்துடலாம். இது உள்ளே வர்றதுக்கு பாதைகள் நிறைய இருக்குது. மங்கம்மா சாலை 30 அடிக்கு மேலாக அந்த பாதையை நீங்கள் பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும் இருக்குது. ரெண்டு பக்கமும் வரலாம். பேக் சைடும் ஒரு பாதை இருக்குது. தண்ணி உள்ள குளம் இருக்குது உள்ளுக்க. 3 பேருடைய பேரில் வந்து லேண்ட் வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதை இப்போ அவங்க வீட்டிலே ஒரு லேடி பேரில் வந்து பவர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கண்டிஷன். மற்றபடி பாருங்கள், பாதை வந்து மிக அகலமான பாதையாக இருக்கும். நல்ல ஒரு லேண்டு. சில விஷயங்கள் நான் சில விட மறந்துருக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு லேண்டு. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணலாம், கொண்டு காணிக்க. இடம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பேசி ஏதாவது சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணுவாங்க. இது நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே ஊரோடி வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு இடங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து உங்களுக்கு 2 கிலோமீட்டர் கூட ஆகாது, அவ்வளோ பக்கமாக இருக்குது. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், நம்ம பேசிடலாம். Okay, thank you.